என்ன நான் கட்டி வச்ச கோட்டை விட்டு ராசாக்களா இடிஞ்சு கிடக்கு, என் நெஞ்சே தாங்கலையே. அப்புறம் ஆதி மாமா, ஆதி மாமா, இன்னைக்கு நாங்க எங்க போறோம்? ஆமா, அந்த மாதிரி பெருக்கவே வேண்டாம்னு சொன்னோம். உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணணும். இதெல்லாம் ஏறி பஸ்ஸில் லக்கேஜ் போ,
யோ, இதுதான் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் பஸ்ஸில் ஏறி லக்கேஜ் போட்டு ஏறுங்க.
ஆமா, அதுக்கு தனியா லக்கேஜ் போடணும்.
ஆ கூலிச்சாமி வந்து அங்கே என்ன தகக்க போறாரா? சுடுகாடு போகிற வயசு கழுத்து முண்டை. ஆமாம், ஆ என் ஜோடி டூயட்டு. அதனால காவலுக்கு போகிறதுக்கு முன்னால அம்மா வந்திருப்பாங்க. அம்மா அப்பா ஆசையெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்க சொல்லியிருப்பாங்க. யாரை நினைக்கிறாங்க? சாட்சாத் அந்த முருகப்பெருமானை நினைக்கிறாங்க. திருமணம்னு ஒன்று நடந்தால் முருகப்பெருமானோட தான். அம்மாவுக்கு காலையில திருமணம், எனக்கு இரவுல அண்ணன் தம்பி ஏழு பேர்த்தோட முதல் இரவு. ஆமா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. ஆமா, நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆமா, அந்த குடுப்பனைலாம் உங்களுக்கு மட்டும்தான். இந்த
லேசா தளவு
தாம தெரியுறான் பாரு. லூசு முண்டை. அதனால அதனால என் மனசுல உள்ள காரியம் உங்கள்ட்ட சொல்லான்னு இருக்கேன். சொல்லவா? பிடிங்க. கையை விட்டா கையை இப்ப சட்டிக்குள்ள போயிடும்.
பிடிக்க வா, பிடிங்க.
எனக்கு மட்டும் ஏத்துக்கணும். இந்த கூலிச்சாமிக்கெல்லாம் சவுண்டை குறைச்சி வைக்கிறீங்க. என்ன கீதா கேக்குதுன்னு தெரியல. ஆ ஆ ஆ ஆ நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த நண்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேன்.
இங்கே வாழ்வேனா
அன்பே அன்பே
நீதான் அன்பே,
வாழ்வின் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீயே அன்பே.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்ணியிலம் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்ணியிலம் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காதல் அலை வீசும் மனதான் மனது, காலம் பல காலம் இது வாழுவது. தூங்காமல் என் கண்கள் வாழும் பொழுது தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியது. நீ இன்றி நான் இது நேசமோடு வாழும் வாழ்வு.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா,
நீ இன்றி நானேதான்
இங்கே வாழ்வேனா?
கூவி வரும் புது குயிலில் குரல் வழியே ஒரு துயரம், பாடி வரும் மொழிகளிலே பாதையிலே ஒரு சகனம். கூவி வரும் புது குயிலில் குரல் வழியே ஒரு துயரம், பாடி வரும் மொழிகளிலே பாதையிலே ஒரு சகனம். ஓடும் நதியில் கலங்கோப்பதில்லை, உண்மை அதை கண்டு மனம் கேட்பதில்லை. காலங்கள் நேரங்கள் காலம் அமைக்கும் கையோடு கைகொண்டு ஏந்திருக்கும். வாடாதே வாடாதே வாசம் இந்த பூவை தேடும்.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா,
நீ இன்றி நானேதான்
இங்கே வாழ்வேனா?
அன்பே அன்பே
நீதான் அன்பே.
வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணி நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. இதெல்லாம் பாடுறேன், ஏன் பாடுற, எதுக்கு பாடுற?
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருஷம் வருஷம் நாடகம் சிறப்பாக நம்ம இடையே நடத்திக்கிட்டு இருக்க இளைஞர் சார்பாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற போன வருஷமே ராதிகா செல்வி அம்மா கொண்டு கலைஞர் கூட்டு வரணும் அப்படின்னு மாப்பிள்ளை சொன்னேன். மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி அருமை தம்பி வடிவேலு முக்கியமாக நம்ம நன்கொடை குழு வழங்கியிருக்காங்க. அது எல்லா பேருக்கும் விழா குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமாம், உங்களுடைய குரல் அருமையாக இருக்குது. யூடியூப்பில் அதிகமாக நான் பார்த்துருக்கேன். அதனால் சூப்பராக பண்ணுறீங்க. இவ்வளோ ஒரு தைரியமாக பபுன் டான்ஸ் பபுன் சட்டை போட்டு பிரச்சனை பண்ணி எவ்வளவு சவுண்டா சவுண்டா விடுறீங்க. அந்த அளவுக்கு எங்களது ஊர் சார்பாக உங்களுடைய கலை, உங்களுடைய நாடகங்களை என்றும் மேலும் மேலும் வளர வாழ்த்துகின்றேன். நான் திரைப்பட கலைஞராக சினிமா தயாரித்து உள்ளேன். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சினிமா தயாரித்து உள்ளேன். சொந்த படம் தயாரித்துள்ளேன். பள்ளிக்கூடம் என்ற படத்தில் இன்ஸ்பெக்டராக சினேகாவுடன் நடித்திருக்கின்றேன்.
பள்ளிக்கூடம். ஓ அப்படிங்களா
ஆமாங்க,
சார்? என்ன ஏதாவது ஒரு கேரக்டர்ல போடுங்க சார், நல்லா நடிப்பேங்க சார்.
நிச்சயமாக ஏதோ என்னால் முடிந்த ஒரு சிறிய தொகை உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு அன்பளிப்பாக ஒவ்வொரு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாக வழங்குகின்றேன்.
சரி, ரொம்ப பிடிக்குங்க சார் அவங்க. ஆமா, சிரிப்பழகி அவங்க தானே. அடுத்த கேஆர் விஜயாவே அவங்க தானே.
நாடக நாடக உங்களுடைய நாடக குழு சிறப்பாக மென்மேலும் வளர எங்களது ஊர் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சின்ன கே
எனது பெயர் நாகராஜ சோழன்.
நாகராஜ சார்.
சோழன். நன்றி, வணக்கம்.
நல்லா கை தட்டுங்க, எப்பயாவது சவுண்டே வர மாட்டேங்குது. உண்மையுமே எங்கள் நாடக கலைஞர்கள்லாம் ஒரு கொடுப்பனை. ஆமாம், எங்களுக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய பள்ளிக்கூடம் படத்தில் இன்ஸ்பெக்டராக நடித்த நாகராஜ சோழன் அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் அனைவரும் சார்பாகவும் மிக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா நான் நல்லா ஆக்ட் பண்ணுவேன் சார். அதனால ஆமாம். ஆ ஐயோ கடவுளே, ம் கற்பு இருந்தால் தானே அழிக்கிறது. வந்து என்ன மூஞ்சியை பேத்தி அப்படி ஓடுறா, ஓட கழுத்து முண்டை
சொல்லுப்பா.
இந்த சீனை கற்பழிப்பு சீனை கண்டிப்பா கொடுப்பாரு, கவலைப்படாத.
கற்பழிப்பு சின்ன கொடுத்தா நீங்க
சார். இப்படியெல்லாம் பாடுறேன், ஏன் பாடுறேன், எதுக்கு பாடுறேன், ஏதாவது கேட்குறீங்களா? எல்லாம் உங்களை நினச்சிட்டேன். ஓடா தேயிரும். ஆனால் நீங்கள் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு என்ன குறைச்ச? ஆள்ல குறைவா, அன்னத்துல குறைவா, எண்ணத்துல குறைவா, என் கிண்ணத்துல தான் குறைவா? யாரா ஓட்டானது? எப்பயா வந்து பார்த்தியா ஓட்டான்னு? ஆமா, அப்படிங்க. என்ன மறந்த பொழுதும் நான் ஒன்ன மறக்கவில்லை, கண்ணு உறங்கும் பொழுதும் ஓ என்னோ உறங்கவில்லை, ஏ ராசா தீராசன் இருந்தா நான் வேற ஏதும் கேட்கவில்லை, ஏ மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லை, என்ன மறந்த பொழுதும்
நான் உன்னை மறக்கவில்லையே.
கண்ணு ஊரங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லை. ஏ ராசாத்தி ராசம் இருந்தா நான் வேறேதோ கேட்கவில்லை. ஏ மாமாய பக்கம் இருந்தா இனி வேறேதோ தேவையில்லை. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லை.
நான் உன்னை மறக்கவில்லையே.
உம்மேல ஆசை வச்சு உள்ளுக்குள்ள பாசம் வச்சு ஆளான கிளினா பூமால போட வச்சு போட ஒரு வேலை வச்சு போடாம காத்திருக்கேனா. வேண்டாத சாமி இல்ல வேறு வழி தோணவில்லை, ஏங்காம எங்கி நின்னேனா. போடாத விழி வந்து போட்டு வச்சு கொண்டு ஒண்ணு வாடாத சோகம் ஒண்ணு பாடி வரும் பொண்ணு ஒண்ணு ஏறாகும் கேட்கவில்லையா மாமானி ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா.
என்ன மறந்த பொழுதும்
நான் ஒண்ணு மறக்கவில்லை. பொன்னான கூண்டுக்குள்ள ஊட்டி வச்ச பச்சை கிளி கண்ணீரை விட்டு தழுவும். கண்ணான மாமா உந்தன் காட்டாறு என்ன வந்து எப்போதும் தொட்டு இழுக்கும். வேண்டாத சாமி இல்ல வேறு வழி தோணவில்லை, ஏங்காம எங்கே நின்னேனா. ஓடாத விழி வந்து போட்டு வச்சு கொண்டு ஒண்ணு வாடாத சோகம் ஒண்ணு பாடி வரும் பொண்ணு ஒண்ணு ஏறாகும் கேட்கவில்லையா மாமானி ஏதாச்சும் வார்த்தை சொல்லையா.
என்ன மறந்த பொழுதும்
நான் ஒண்ணு மறக்கவில்லை. ஏராசாத்தி ராசம் இருந்தா நான் வேறேதோ கேட்கவில்லையே. ஏ மாமா என் பக்கம் இருந்தா இனி வேறேதோ தேவையில்லை. என்ன மறந்த பொழுதும் நான் உன்னை மறக்கவில்லை.